எல்லாரும் நம்ம ஒற்றுமை ஒற்றுமைன்னு பேசுறாங்களே தவிர நம்மளுடைய கம்யூனிட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பிரிஞ்சு கிடக்குறாங்க. உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கைவினைஞர்கள் சங்கம், தச்சு தொழிலாளர் சங்கம், இந்த மாதிரி ஒவ்வொரு சங்கமா நம்மளே பிரிஞ்சு இருக்கிறோம். இது என்னன்னு ஒரு சின்ன ஈகோ தான். நான் என்னுடைய சங்கத்துல நான் பெரிய ஆளா இருக்கணும், அந்த சங்கத்திலிருந்து நம்ம வேறுபட்டிருக்கிறோம். இது நம்ம எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரே பேனர் கீழே வந்தோம்னா நம்மளுடைய மாசு என்னன்றது எல்லாருக்கும் தெரிய வரும். இது நம்ம எல்லாரும் யோசித்து செய்ய வேண்டியது. இது யாரும் நம்ம பின்பற்றது கிடையாது. ஒரே பேனர்ல வர்றதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். அது ஒற்றை தலைமையில் இருக்கக்கூடியதாக இருக்கணும். அந்த தலைமை யாருன்றதை நம்ம தான் முயற்சி பண்ணணுமே தவிர மற்றவங்களை நம்ம எதுவும் வந்து குறை சொல்லுவதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லாத விஷயம். அதே மாதிரி இப்போ இந்த காளிகாம்பாள் ட்ரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உதாரணமா இப்ப குடியாத்தமே எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. குடியாத்துல வந்து அதர் கம்யூனிட்டிக்காரங்க நம்ம வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நகை வேலைங்களை நிறைய பேரு குடியாத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியங்களை தவிர மத்தவங்க தான் செய்யறாங்க. சந்தைப்பேட்டை பஜார் ஃபுல்லா அவங்களுடைய ஆக்கிரமிப்பு தான் இருக்கு. இது உண்மை. யார் யாரெல்லாம் மேசன் வேலைக்கு போனாங்களோ அவங்க எல்லாம் இப்ப நகை பிடிக்கிறான். இன்னைக்கு சந்தைப்பேட்டையில ஆச்சாரி சமூகத்தின் ஒற்றுமை ஓங்கி இருந்த காலம் போய் இன்று வேற ஒரு கம்யூனிட்டியுடைய ஒற்றுமை ஓங்கி இருக்கு. நம்ம அவங்ககிட்ட வேலை வாங்குற நிலைமைக்கு வந்துட்டோம். இதான் உண்மை. நீங்க வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் குடியாத்தம் சொல்றேன், இங்க எப்படின்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சமூகத்தை நம்ம விட்டு கொடுத்துட்டோம். அதை மீட்டெடுக்கணும்னா நம்மளுக்குள்ள கண்டிப்பா ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமை இல்லை அப்படின்னா இந்த வேலையை நம்ம கண்டிப்பா செய்ய முடியாது. சரி, ஏன் இந்த ஒற்றுமை போச்சு அப்படின்னா நம்ம அடுத்த சந்ததியினருக்கு நம்மளுடைய தொழிலை சொல்லிக் கொடுக்க மறந்துட்டோம். இந்த கொரோனா காலத்துல நம்ம படிச்ச படிப்பு நம்மளுக்கு கை கொடுக்கல, நம்ம செய்த வேலையை கூட கை கொடுக்கல. எந்த கை தொழில் இருந்தோ அதான் கை கொடுத்தது. நம்ம அப்படி இருந்தும் நம்ம அதை உணரல. நம்ம கிட்ட இறைவனாவே இயற்கையாகவே நம்மளுக்கு ஒரு விஷயத்தை கையாளக்கூடிய திறன் வந்து நம்மளுக்கு இருக்கு. எந்த கடவுளாகவும் இருந்தாலும் சரி, எந்த மகாராஜாவாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்தில் ஒரு அரசு அமைப்பை அமைக்க வேண்டும் என்றால் விஸ்வகர்மாவிடம் போய் கேளுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு அரியணை ஏறுவதற்கே நம்ம விஸ்வகர்மா தான் தீர்மானிக்கணும். இந்த இடத்துல இந்த பில்டிங்கை கட்டு, அப்பதான் கரெக்டா இருக்கும். அப்படிதானே வந்து நீங்க சபரிமலை கட்டினாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இந்த வேற்றுமையில வந்து நம்ம பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்றதே தெரியல. இப்ப அதுக்குதான் வந்து காளிகாம்பாள் ட்ரஸ்டுடைய அறங்காவலத்துறை சொன்னார், தலைவர் சொன்னார், அருணாச்சலம் ஐயா சொன்னாரு, ஐயா நம்ம குடியாத்துல வந்து நலிவடைஞ்சு போச்சு, அப்போ நம்ம சமூகத்தை சார்ந்தவங்களை அடுத்த கட்டத்துக்கு நான் நகர்த்தணும். அப்ப அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும்னா என்ன பண்ணணும்னா நான் எஜுகேஷன் சம்பந்தமான விஷயங்களை நான் உங்களுக்கு கொடுக்கணும், கல்வி சம்பந்தமானது, அதை நீங்க உதவணும் அப்படின்னு. ஐயா நீங்க சொல்லுங்க, என்னைக்கு நீங்க சொல்றீங்களோ அன்னைக்கு நான் கல்வி சம்பந்தமான அறிவுரைகளை அனைத்து வழங்குகிறேன். அவங்க இன்னும் மேற்கொண்டு படிக்கலாம், எந்த துறையில் பயின்றால் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகம், அப்படின்றத நம்ம தெளிவுபடுத்தலாம்ன்றது இப்பதான் பேசி முடிச்சோம். இப்போ இந்த மாதிரி நம்ம அடுத்த சமூகத்தை மேல்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத நம்ம கண்டிப்பா செய்தாகணும். ஒரே ஒரு சின்ன கதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு அறையில மெழுகுவர்த்திகளை நம்ம ஏத்திருக்கிறோம். இந்த மெழுகுவர்த்திகள் வந்து பாத்தீங்கன்னா புயல், காத்து எல்லாமே வருது அந்த இதுல அறையில. ஒவ்வொரு மெழுகுவர்த்தியும் அணைஞ்சிட்டு வருது. கடைசியா ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் எவ்வளவு புயல் அடிச்சு எவ்வளவு காத்தடிச்சும் அணையவே இல்லை. அந்த மெழுகுவர்த்தி மத்த மெழுகுவர்த்திகளை கேட்டது, நீ மட்டும் ஏன் அணையவே இல்லை அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப அந்த மெழுகுவர்த்தி சொன்னது, என் பேர் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கைக்கு என்னை வைத்துக் கொண்டு நீங்க மற்ற அனைத்தையும் ஏற்றிக் கொள்ளுங்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி. அதை சிறப்பா அந்த தன்னம்பிக்கை உரியவராக இருக்கிறது நம்ம ஜெகத்குரு நம்மளுடைய சமூகத்திற்காக. அதை மிக சிறப்பாகவும் நம்மளை வழிநடத்தி செல்லக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார். அவரை பாராட்டியும் அவருடைய வணங்கியும் நம்மளுடைய துறை சார்ந்த அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த பொன்னான வாய்ப்பை வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.